Welcome Tamil stocks friends. October ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோவில் எல்ஜி ஐபிஓவுடைய முக்கியமான விவரங்கள்லாம் பார்க்கலாம். கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எவ்வளவு, நிறுவனத்தில் விண்ணப்பம் செய்யலாமா போன்ற விவரங்களை பார்ப்போம். முதல்ல கம்பெனி டீட்டெயில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதல் இந்தியாவில் செயல்பட தொடங்கிய எல்ஜி நிறுவனம் நுகர்வோர் மின்னணு மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கிறதுல முன்னணி நிறுவனமாக இருக்கிறாங்க. அப்புறம் இந்தியாவில் வந்து நொய்டா மற்றும் புனேயில் உற்பத்தி ஆலைகளை வச்சுருக்கிறாங்க. நிறுவனத்துடைய ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் பார்ப்போம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலாம் காலாண்டில் மார்க்கெட் கேபிட்டலை பொறுத்தவரையில் எழுபத்தேழாயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி. ஜூனில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் காலாண்டில் மொத்த வருமானம் ஆறாயிரத்தி நானூற்றி ஒம்பது கோடி. நிகர லாபம் அறநூற்றி எண்பது கோடி. பணம் வந்து கையிருப்பு மூவாயிரத்தி அறநூற்றி ஆறு கோடி வச்சுருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோ நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. சிறந்த உலகத்தரம் வாய்ந்த தயாரிப்புகளை தயாரித்து விற்பனையும் செஞ்சுட்டு வர்றாங்க. புக் வேல்யூ பார்த்தோம்னா பதிமூணு டைம், அது அதிகம்தான். எல்ஜி ஐபியுடைய இஷ்யூ சைஸ் பார்த்தோம்னா பதினோராயிரத்தி அறநூற்றி ஏழு கோடி மொத்தம். இதில் எல்லாமே ஓஎஃப்எஸ் தான், offer for sale. Fresh issue எதுவுமே இப்போ இல்லை, புதிய பங்கு வெளியீடுகள் எதுவுமே இல்லை, எல்லாமே ஆஃபர் ஃபார் சேல் தான். ப்ரைஸ் பேண்டு பார்ப்போம். ஆயிரத்தி எண்பது ரூபா குறைந்தபட்ச விலை, அதிகபட்ச விலை ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் நிர்ணயம் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ஐபிஓவில் விண்ணப்பி விண்ணப்பிக்கும் போது ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா அதிகபட்ச விலையில் விண்ணப்பிச்சா தான் உங்களுக்கு பெரும்பாலும் எந்த ஐபிஓவாக இருந்தாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஐபிஓவில் விண்ணப்பம் செய்வதற்கான விவரங்களை பார்ப்போம். தேதியை அக்டோபர் ஏழு செவ்வாய்க்கிழமை முதல் நாள், அக்டோபர் எட்டு புதன்கிழமை இரண்டாம் நாள், அக்டோபர் ஒன்பது வியாழக்கிழமை மூன்றாம் நாள். இந்த மூன்று நாட்களுக்கும் நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம். ஐபிஓ ஒதுக்கீடு பற்றிய விவரம் வந்து அக்டோபர் பத்து வெள்ளிக்கிழமை நமக்கு தெரிய வரும். அப்புறம் அக்டோபர் பதினொன்று சனிக்கிழமை, அக்டோபர் பன்னெண்டு ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாட்களும் விடுமுறையாக இருக்கிறதுனால அக்டோபர் பதிமூணு திங்கட்கிழமை உங்களுக்கு ஐபிஓவில் கிடைத்திருந்தால் பங்கு உங்கள் டிமேட் கணக்கில் வரவு வைக்கப்படும். ஒருவேளை உங்களுக்கு ஐபிஓவில் கிடைக்கலன்னா உங்களுடைய பணம் வந்து உங்களோட வங்கி கணக்கில் அக்டோபர் பதிமூணு திங்கட்கிழமை திரும்ப செலுத்தப்படும்னு சொல்லி நிர்வாகம் தெரிவிக்கிறாங்க. அக்டோபர் பதினாலு செவ்வாய்க்கிழமை பங்கு வந்து என்எஸ்சி மற்றும் பிஎஸ்சி ரெண்டிலும் பட்டியலிடப்படும். உங்களால் விற்கவும் முடியும், வாங்கவும் முடியும். லாட் சைஸ் பார்க்கலாம். பதிமூணு ஷேர் ஒரு லாட்டு. அதிகபட்ச விலை ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபானா பதிமூணு இன்ட்டு ஆயிரத்தி நூற்றி நாற்பது பதினாலாயிரத்தி எண்ணூற்றி இருபது ரூபா வருது ஒரு ஒரு லாட்டோட விலை. பதிமூணு ஷேர் கொண்ட ஒரு லாட்டோட விலை. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் செபி விதிகளின்படி அதிகபட்சமாக ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அதன்படி ஒரு லாட்டோட விலை பதினாலாயிரத்தி எண்ணூற்றி இருபது ரூபானா பதிமூணு லாட்டு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபா வருது. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் ஒரு லாட்லேருந்து பதிமூணு லாட்டு வரைக்கும் அதிகபட்சமாக விண்ணப்பிக்கலாம். ஒரு லாட்டோட விலை பதினாலாயிரத்தி எண்ணூற்றி இருபது. அக்டோபர் நாலு சனிக்கிழமை கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எவ்வளோன்னு பார்க்கலாம். ஒரு ஈக்விட்டி ஷேருக்கு வந்து நூற்றி நாற்பத்தாறு ரூபாயா இருக்குது கிரே மார்க்கெட் ப்ரீமியம். அதாவது நேற்று சனிக்கிழமை அதிகபட்ச விலை ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாயோட இதை ஒப்பிட்டு பார்த்தோம்னா எட்டு சதவீதம் ப்ரீமியமில் கிடைக்கிது. நிறுவனம் வந்து உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியும், எல்ஜியை பற்றி தெரியாதவங்க இருக்க முடியாது.
நிறுவனம் வந்து தரமான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை தயாரிப்பதில் நிபுணத்துவம் பெற்ற நிறுவனமாக இருக்கிறாங்க. நீண்ட காலமாக மார்க்கெட்டில் இருக்கிறாங்க. அதனால் இதோட தரம், இதை குவாலிட்டியெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால் இதை வந்து ஐபிஓவில் விண்ணப்பிச்சு கிடச்சிச்சின்னா நீண்ட கால நோக்கத்தில் வச்சுக்கோங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சுக்கோங்க. இப்போ இறங்குது ஏறுறதெல்லாம் பற்றி யோசிக்காதீங்க. நீண்ட காலத்துக்கு ஒரு சிறந்த நிறுவனமாக இருக்கும். நல்ல டிவிடெண்டும் கொடுப்பாங்க. அது மாதிரி இப்போ இந்த பங்கில் அப்படி கிடைக்காதவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இறங்க இறங்க வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. உங்கள் போர்ட்ஃபோலியோவில் முக்கியமாக ஒரு நிறுவனத்தை இதை சேர்த்துக்கோங்க. எலக்ட்ரானிக்ஸ் துறையில் ஒரு சிறந்த நிறுவனமாக இது இருக்கும். அதை யோசனை பண்ணி நீங்களும் ஒரு சொந்தமாக முடிவு எடுத்துக்கோங்க. என்னால் நேரம் போதுமான நேரம் கிடைக்காதனால எனக்கு தொடர்ந்து வீடியோ போட முடியாமல் இருக்குது. அதுக்காக ரொம்ப வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். வரும் காலங்களில் தொடர்ந்து போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அதிகமான நேரம் செலவழிக்க வேண்டியிருக்கு. எல்லாத்தையும் தேடி எடுத்து எடிட் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. அதனால் நான் வருங்காலங்களில் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.